மிக்சர் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையானது வந்து வாழைப்பழங்கள் எடுத்துக்கோங்க. அஞ்சு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன் நான். பேரிச்சம்பழம் வந்து ஏழு பேரிச்சம்பழத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பழத்தையும் பேரிச்சம்பழத்தையும் நீங்கள் நல்லா மசிச்சு விடணும். இந்த மாதிரி நல்லா ஒரு மத்து வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழங்களாக நம்ம சேர்க்க போகிறோம். ஆப்பிள் வந்து ஒரு அரை ஆப்பிளை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து மாதுளை விதைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு கா போர்ஷன் உள்ள மாதுளம் பழத்துலேருந்து விதைகளை சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் வாங்கி சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் வந்து ஒரு ரெண்டு கீத்து பைனாப்பிள் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கருப்பு திராட்சையை சேர்த்துக்கோங்க. கருப்பு திராட்சையும் சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பைனாப்பிள் ஜூஸு ஒரு நாலு கீத்து ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நாலு ஸ்லைஸ் போட்டு அதோட ஜூஸ் எடுத்து ஊற்றிருக்கேன். அடுத்து வந்து தேன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து ஜீனி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஜீனி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் ஜூஸ் தான். அடுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஐஸ் ஐஸ் சேர்த்துக்கணுன்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. நம்ம மிக்சர் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நேச்சுரலான கலர்லேயே நான் கொடுத்துருக்கேன். ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் போடலை. இப்போ ஒரு நல்ல வந்து ஒரு சுவையான மிக்சர் ஜூஸ் ரெடி.